பொதுவாக குழந்தைகளுக்கு வந்து ஒரு காய்ச்சலோ ஒரு உடம்புக்கு ஒரு ஏதாவது சரியில்லை அப்படின்னுக்குள்ளார குழந்தைகள் மருத்துவர்கிட்ட போய் அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்துக்குவாங்க. ஆனால் அது பல் பொறுத்த வரைக்கும் வந்து அந்த ஒரு பல் டாக்டர் அப்படிங்கிற போனால் போதும் அப்படிங்கிற ஒரு இது வந்து மக்களிடையே வந்து அது மாதிரி தான் தெரியுது. இதுக்குன்னு ஒரு சிறப்பான குழந்தைகள் பல் மருத்துவர் அப்படிங்கிறது இருக்கிறது வந்து நிறைய பேருக்கு தெரியல. ஆக்சுவலாக குழந்தைங்க வந்து 0லேருந்து 13 இயர்ஸ் வரைக்குமே வந்து இதுக்குன்னு சிறப்பான அனுபவமிக்க குழந்தைகள் பல் மருத்துவர்கள் வந்து இருக்கிறாங்க. அவங்ககிட்ட நம்ம போய் குழந்தைங்களுக்கு என்ன பல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்தாலும் அவங்ககிட்ட காட்டி அந்த பல் பிரச்சனைகளுக்கு வந்து ஒரு தீர்வு காண முடியுது. நான் டாக்டர் வசந்தகுமாரி, குழந்தைகள் பல் மருத்துவத்துறை தலைவர், ஆதிபராசக்தி பல் மருத்துவக் கல்லூரி, melmaruvathur. குழந்தைங்களுக்குங்கிற பார்க்குள்ளார பால் பற்கள் வந்து 5 வயசு வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து 6 வயசுலேருந்து 11 வயசு வரைக்கும் பால் பல்லு விழுறது, பர்மனன்ட் பல்லு வளர்றது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ வந்து இந்த பால் பல்லுங்கிறது வந்து நிறைய பேர் வந்து கேட்கக்குள்ள பால் பல்லு தானே, அது எதுக்கு வந்து நம்ம காப்பாற்றணும், அது பாட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக விழுந்து பல்லு வந்து பர்மனன்ட் பல்லு வந்துடுமே அப்படிங்கிற வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் பேர் பல்லு வலி வந்தால் தான் நம்ம டாக்டர்கிட்ட போகணும், பல்லுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தானே போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி மக்களிடையே இருக்கு. பல்லுக்கு வலி வந்ததுன்னா பல் வலி, பல்லு கெட்டு போகுதுன்னு அர்த்தம். குழந்தைங்களுக்கு வந்து வியாதிகள் வரும்போது எப்படி நம்ம டாக்டர்கிட்ட போகிறோமோ அது மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து எந்த பிரச்சனை இருந்தாலும் அப்பா அம்மாங்க தான் வந்து பார்த்து குழந்தைகள் பல் மருத்துவர்கிட்ட அணுகணும்னா அது தெளிவான ஒரு அணுகுமுறையை வந்து அந்த குழந்தைகள் பல் மருத்துவர் வந்து நமக்கு வந்து கொடுப்பாரு. ஸோ குழந்தைகள் அப்படின்னு பார்க்கக்குள்ளார அந்த 1 வயசுலேருந்து 12 வயசு வரைக்குள்ளாரையும் வந்து என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறது முதல்ல வந்து அப்பா அம்மாவுக்கு தெரியணும். அதை வந்து நம்ம சரியாக கவனிக்கணுமா, அதை கூட்டிட்டு போகணுமா டாக்டர்கிட்ட அப்படிங்கிறது அவங்களுக்கு முதல்ல தெரிஞ்சாதான் அந்த குழந்தைங்களை வந்து இந்த டயத்தில் இது கூட்டு போகணும் இந்த மாதிரி அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆக்சுவலாக வந்து குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகும்பொழுது வந்து காலையில் அவ்வளோவா சரியாக ப்ரஷ் பண்ணாதுங்க. அது ஒரு காரம் மாதிரி அப்படியே படிஞ்சு போய் அதை ஈரில் வந்து ஒரு வீக்கம் மாதிரி வர்றது, அப்புறம் கொஞ்ச நாள் அப்படியே விட்டோம்னா ப்ரஷ் பண்ணக்குள்ளாரே வந்து ஒரு ரத்தம் வர்ற மாதிரி, அப்புறம் வாயில் வந்து ஒரு ஸ்மெல் வர்ற மாதிரி அப்படி குழந்தைங்களுக்கு வரும். இதை வந்து பேரண்ட்ஸ் வந்து அவசரத்தில் பசங்க வந்து பல்லு விளக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிடுவாங்க. ஆனால் வந்து ஒவ்வொரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து குழந்தைகள் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு வந்து ஒரு செக்கப் மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டு இதை வந்து பேரண்ட்ஸும் கொஞ்சம் கரெக்டாக ப்ரஷ் பண்ணுறாங்களான்னு பார்த்துட்டு கீழே வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி வந்து அதை ஒரு தடவை க்ளீன் பண்ணி பண்ணாங்கன்னா அது நல்லாயிருக்கும். காலையில் ஒழுங்காக பண்ணலைன்னா கூட நைட்டும் வந்து அவங்க 2 வேளை, ஒரு நாளைக்கு 2 வேளை வந்து ப்ரஷ் பண்ணுங்கிறவங்க அந்த ஒரு பழக்கத்தை வந்து பேரண்ட்ஸ் வந்து கொண்டு வந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து குழந்தைங்க வந்து நாளடைவில் வந்து இதுதான் பண்ணணும் அப்படிங்கிறது பழகிக்குவாங்க. இதில் வந்து பேரண்ட்ஸும் அவங்களோட இம்பார்ட்டன்ஸும் ரொம்ப முக்கியம். குழந்தைங்களோட பல் பராமரிப்புக்கு வந்து குழந்தைங்களை விட பேரண்ட்ஸுக்கு தான் வந்து நாங்கள் அந்த அவேர்னஸ் இருக்கணும் அப்படிங்கிற சொல்கிறோம். வேலை இருக்கும், ஸ்கூல் இருக்கும், என்னதான் இருந்தாலுமே வந்து ஒரு 6 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து குழந்தைங்களை கொண்டு வந்து அந்த குழந்தைகள் பல் மருத்துவர்கிட்ட காட்டும் பொழுது அவங்களுக்கு பேரண்ட்டுக்கு தெரிஞ்சது வந்து ஓரளவுக்கு தான். பட் அவர் வளர்கிற பல்லு எல்லாம் எப்படி இருக்குது, அதை வந்து கரெக்டாக இருக்குதா, பொசிஷனில் இருக்குதா, அதில் பூச்சி இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்கிறது வந்து குழந்தைகள் டாக்டர் வந்து நமக்கு தெளிவாக சொல்லிடுவார்.